வந்து ரெண்டாவது தடவை கட்டும்போது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் ஃபஸ்ட் டைம் கட்டும்போது இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா வந்துட்டு சில ப்ராடக்ட் வந்து நம்ம ரெண்டாவது தடவை துவச்சி கட்டணும் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுது. இது கொஞ்சம் நல்லா இருக்கு. ப்ளீட்ஸ் எடுத்துடலாம். ப்ளீட்ஸ்லாம் வந்து பக்காவாக நிற்கிது, பார்த்துக்கோங்க. கலையில் அதுதான் இதோட நல்ல விஷயம். இது போட்டு saree வந்து ஃபுல்லாக இப்படி தான் வரும். இது வந்து சிங்கிள் ஃப்ளோட்டிங்கில் ஓடுறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து முந்தானி. இதோட டிசைன் வந்து வேறையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து அந்த இடத்துல ஃபுல்லாக வந்துட்டு பாடியில் ஃபுல்லாக வந்து லீஃப் இருக்குது. இங்கே வந்து அந்த லீஃபோட ஃப்ளவர் இருக்குது. இதுதான் வந்து முந்தானி. Saree வந்து இப்படி தான் இருக்கும் கட்டினா. Saree நல்லா இருக்குது. 550க்கு இது சூப்பர் ஒர்த் saree. பிடிச்சிருந்தா வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஸ்கை ப்ளூ கலரில் சாரீஸ் தேடினீங்கனாலே மேக்ஸிமம் சாரீஸ் வந்து இது வந்து நோட்டிஃபை ஆகும். ஒரு 450லேருந்து 550க்குள்ளார இந்த saree வந்து ஒரு 2-3 ரேஞ்சில் வந்து ரேட்டில் வந்து இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு எந்த ரேட் ஓகே அஃபோர்டபுளாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களோ அந்த ரேட்டில் இருக்கிறத வாங்கிக்கலாம். Saree சூப்பராக இருக்குது.